புரட்சி தலைவி j.jayalalitha அவர்களுடைய சினிமா பயணம், அரசியல் பயணம், வாழ்க்கை பயணம் இவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அம்மா புரட்சி தலைவி என்று அன்புடன் அழைக்கப்படும் செல்வி ஜெயலலிதாவின் குரல் இன்னும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. j.jayalalitha எனும் நான் இந்த வாசகத்தை கேட்டாலே மெய் சிலிர்க்கும். இவரின் கம்பீர குரலையும் ஆளுமையையும் அவ்வளவு எளிதில் யாராலும் மறந்துவிட முடியாது. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற அவரின் வாக்கியத்திற்கு ஏற்ப மக்களின் முதல்வராகவே வாழ்ந்து மறைந்தவர் செல்வி jayalalithaa. ஆனால் இப்பொழுது செல்வி j.jayalalitha அவருடைய அரசியல் நிலைப்பாட்டையும் அவருடைய பிம்பத்தையும் சில அரசியல் கட்சிகள் திருட நினைக்கின்ற இந்த நேரத்தில் jayalalithaa அவருடைய அடிப்படையான கொள்கைகளையும் வாழ்க்கை முறையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவருக்கு செய்கின்ற மாபெரும் மரியாதை. jayalalithaa அவர்கள் பிப்ரவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கர்நாடகாவின் மாண்டியா மாவட்டத்தில் உள்ள மேல்கோட்டில் ஜெயராம் வேதவள்ளி தம்பதியினருக்கு மகளாய் பிறந்தார். இவரின் இயற்பெயர் கோமளவல்லி. ஒரு வயதில் jayalalithaa என்று பெயர் மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இவருடைய தந்தையின் மறைவிற்கு பிறகு பல நெருக்கடிகளை இவர் சந்திக்க ஆரம்பித்தார். சில வருடங்கள் பெங்களூரில் வாழ்ந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் jayalalithaa தனது தாயாருடன் சென்னைக்கு வந்தார். சர்ச் பார்க் கான்வென்ட்டில் தன்னுடைய பள்ளி படிப்பை தொடர ஆரம்பித்தார். பள்ளி படிப்பு தேர்வுகளில் தனது மாநிலத்திலேயே முதலிடம் பிடித்தார். மேலும் கல்லூரி படிப்பிற்கான உதவித்தொகையை பெற்றிருக்கிறார். இருப்பினும் அவரது குடும்பத்தின் நிதி நெருக்கடியை சமாளிக்க திரைப்படங்களில் நடிக்க வேண்டியதாயிற்று. தாயின் வற்புறுத்தலால் வழக்கறிஞராக வேண்டும் என்ற தனது கனவை தியாகம் செய்து நடிகையானார் செல்வி jayalalithaa. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு ஸ்ரீ சைல மகாத்மே என்ற கன்னட படத்தில் குழந்தை நட்சத்திரமாக தனது திரைப்பட வாழ்க்கையை இவர் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெண்ணிற ஆடை என்ற திரைப்படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். இதுவரை நூத்தி நாற்பதற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி மற்றும் ஆங்கில மொழிகளில் நடித்திருக்கிறார். திரையுலகம் இதுவரை கண்டிராத மிகச்சிறந்த பல்துறை நடிகையாக இன்னும் கருதப்படுகிறார். மிகப்பெரிய மொழி புலமை பெற்றவர், மிகப்பெரிய உலக ஞானம் பெற்றவர், யாருக்கும் அஞ்சாதவர், தனது மனதில் நினைக்கிற கருத்துக்களை தெளிவுபட நீரோடை போல எடுத்து இயம்பக்கூடியவர். நடிகரும் மறைந்த தமிழக முதல்வருமான எம்ஜிஆர் அவர்கள் செல்வி ஜெயலலிதாவின் வழிகாட்டியாக இருந்து இவரை அரசியலில் அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அஇஅதிமுகவில் இணைந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ராஜ்யசபா உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் தனது நாற்பத்தி மூணாவது வயதில் தமிழக முதல்வராக பதவியேற்றார். இவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக இருந்த சமயத்தில் லாட்டரி சீட்டுகள், மது விலக்கு, புகையிலை பொருட்களுக்கு தடை என்று பலவிதமான நல்ல திட்டங்களை செயல்படுத்தினார். பெண்களை காவல்துறையில் சேரவும் ஊக்குவித்தார். jayalalithaa அவர்களுக்கு கிடைத்த விருதுகளும் கௌரவங்களும்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் தமிழக அரசு கலைமாமணி விருது வழங்கி கௌரவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் மெட்ராஸ் பல்கலைக்கழகம் இவருக்கு இலக்கியத்தில் முனைவர் பட்டம் வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தால் டாக்டர் ஆஃப் லெட்டர்ஸ் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இவருக்கு அறிவியலில் முனைவர் பட்டம் வழங்கியது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இவருக்கு முனைவர் பட்டம் வழங்கி கௌரவித்தது. பத்தாம் வகுப்பை கூட தாண்டாத செல்வி jayalalithaa அவர்கள் வாங்கிய பட்டங்களும் இவருக்கு வழங்கப்பட்ட கௌரவங்களும் எண்ணில் அடங்காதவை. அத்தனைக்கும் இவர் தகுதியானவர் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இதை தவிர பல உலக நாடுகளும் இவருக்கு தசாப்தத்தின் பெண் அரசியல்வாதி, கோல்டன் ஸ்டார் ஆஃப் ஹானர் போன்ற பல பட்டங்களையும் விருதுகளையும் வழங்கியிருக்கிறது. jayalalithaa அவருடைய மக்கள் நலத்திட்டங்கள். jayalalithaa தனது ஆட்சி காலத்தில் மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய பல நலத்திட்டங்களை செயல்படுத்தினார். இந்தியாவிலேயே தனது மாநில மக்களின் நலனுக்காக சிறந்த இலவச திட்டங்கள் அறிவிப்பதில் முதன்மையானவர் செல்வி jayalalithaa. பெண்களை மையப்படுத்தி பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த திட்டங்கள் அனைத்தும் நல்ல வரவேற்பு பெற்றது. இன்றளவும் அவரின் திட்டங்கள் அனைத்தும் மக்களின் மனதில் நிலைத்து நிற்கின்றன. அதிக திட்டங்களை செயல்பாட்டிற்கு கொண்டு வந்ததும் இவர்தான். தொட்டில் குழந்தை திட்டம், தாலிக்கு தங்கம், அம்மா உணவகம், அம்மா லேப்டாப், அம்மா குடிநீர், அம்மா குழந்தை பராமரிப்பு பொருட்கள், அம்மா கிரைண்டர், மிக்சி, டேபிள் ஃபேன், அம்மா காப்பீடு, அம்மா பார்மசி, தாய்ப்பால் ஊட்டுவதற்கு தனி அறை போன்ற எண்ணற்ற நலத்திட்டங்களை செயல்படுத்தியவர். இன்றும் அவர் தொடங்கிய அம்மா உணவக திட்டம் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களும் பின்பற்ற தொடங்கியது. jayalalithaa அவர்கள் சினிமா துறைக்குள் வந்த சுவாரஸ்யமான தகவல். இவர் சிறுமியாக இருந்தபோது கே ஜே சரசாவிடம் பரதநாட்டியம் முறைப்படி கற்றிருக்கிறார். மயிலாப்பூரில் அவரது அரங்கேற்றம் நடிகர் சிவாஜி கணேசன் தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. அதன் பிரதம விருந்தினரால் திரைப்படத்துறையில் இணையுமாறு இவர் வலியுறுத்தப்பட்டிருக்கிறார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இயக்குனர் சி வி ஸ்ரீதர் இயக்கிய வெண்ணிற ஆடை திரைப்படம் தான் இவர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த முதல் படம். தெலுங்கில் அக்கினேனி நாகேஸ்வர ராவுக்கு ஜோடியாக மனுசுலு மம்தாலு என்ற படத்தில் அறிமுகமாகியிருக்கிறார். அதன் பின்னர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தர்மேந்திராவுடன் ஒரு ஹிந்தி திரைப்படத்தில் இசத் நடித்தது தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை எம்ஜிஆருடன் இருபத்தி எட்டு வெற்றி படங்களில் இவர் நடித்திருக்கிறார். ஆறு முறை தமிழக முதல்வராக இருந்த jayalalithaவின் வாழ்க்கை பல ஏற்றத்தாழ்வுகளை கண்டது. அவருடைய அரசியல் கால வரிசையை இதில் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூன் ஐந்தில் தன்னை அரசியலுக்கு அறிமுகப்படுத்த முதல்வர் எம்ஜிஆர் முக்கிய பங்காற்றினார் என்று கூறி அதிமுகவில் இணைந்தார் jayalalithaa.
பெண்ணின் பெருமை என்ற தலைப்பில் அவர் தனது முதல் உரையை ஆற்றியிருக்கிறார். முதலமைச்சரின் ஊட்டச்சத்து உணவு திட்டத்தை கண்காணிக்கும் உயர்மட்ட குழுவின் உறுப்பினராக விரைவில் அவர் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று மார்ச் மாதம் அதிமுகவின் பிரச்சார செயலாளராக jayalalithaa இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மார்ச் பனிரெண்டில் தமிழகத்தில் இருந்து ராஜ்யசபாவிற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்யும் மூன்று அதிமுக வேட்பாளர்களில் ஜெயலலிதாவும் ஒருவர். ஆங்கில திறமையால் எம்ஜிஆர் அவர் ராஜ்யசபா உறுப்பினராக வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார். அவரது நியமனத்தை சட்டமன்ற சபாநாயகர் கே ராஜாராம் முன்மொழிந்தார். jayalalithaa தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறார். அவர் கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மே இருபத்தி ஐந்து அதிமுகவின் பிரச்சார செயலாளர் பதவியிலிருந்து jayalalithaa ராஜினாமா செய்தார். ஆனால் அவரது ராஜினாமாவை எம்ஜிஆர் ஏற்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபதில் தனது ராஜினாமாவை ஏற்கும்படி வலியுறுத்தி அவருக்கு மீண்டும் கடிதம் எழுதினார். சமீப மாதங்களில் கட்சியில் ஏற்பட்ட குழப்பங்கள் மற்றும் விரிசல்களுக்கு அவர் மட்டுமே காரணம் என்ற எண்ணம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு அவரது ராஜினாமாவை எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தி ஹிந்து நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் எம்ஜிஆர் நியூயார்க்கில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நேரத்தில் அதிமுக நாடாளுமன்ற கட்சியின் துணைத் தலைவர் பதவியிலிருந்து jayalalithaa நீக்கப்பட்டதை பற்றி பேசினார். திரு எம் ஜி ராமச்சந்திரன் சரியாகவும் மனநலத்திறனை முழுமையாக கொண்டவராகவும் கேள்விகளை புரிந்து கொண்டு பதிலளிக்கவும் அறிவுறுத்தல்கள் மற்றும் உத்தரவுகளை வழங்கவும் முடிந்திருந்தால் அவரை சந்திக்க இந்த தலைவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள் என்று கேட்டார். தொடர்ந்து வந்த நாட்களில் திரு எம்ஜிஆர் பெயரில் என்ன பேசப்படுகிறது, என்ன நடக்கிறது என்பது அவருக்கு தெரியாது என்றும், ஒரு சிறு குழுவினர் தங்கள் சொந்த நலனுக்காக அவரது நிலைமையை கையாள்கின்றனர் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து செப்டம்பர் ஐந்தில் எம்ஜிஆர் ஓராண்டுக்கு முன்பு jayalalithaa இழந்த அதிமுகவின் பிரச்சார செயலாளராக ஜெயலலிதாவை மீண்டும் அவர் அழைத்தார். டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் உடைய இறுதி ஊர்வலத்தில் jayalalithaa அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டு அணிகளாக பிரிந்தது. ஒன்று எம்ஜிஆரின் மனைவி ஜானகி ராமச்சந்திரன் தலைமையிலும், மற்றொன்று jayalalithaa தலைமையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி ஒன்று அதிமுகவின் பொதுச் செயலாளராக jayalalithaa பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி நாலில் போடிநாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டு மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு jayalalithaa தனது ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்.
jayalalithaa தலைமையிலான அணி இருபத்தி ஏழு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று அவரது கட்சி மாநிலங்களவையில் மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக உருவெடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிப்ரவரி ஒன்பதில் எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிப்ரவரியில் அதிமுகவின் இரு அணிகளையும் மீண்டும் இணைத்து இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுத்தார். ஒரு கட்டத்தில் அரசியலை துறந்து ஓய்வு பெற முயன்றார். அவரது ராஜினாமா கடிதத்தை அனுப்பியது அவரது அரசியல் வழிகாட்டியான எம்ஜிஆரின் நாட்களில் இருந்ததைப் போலவே ஒரு அதிர்ச்சி சிகிச்சையாகவே இருந்தது. மேலும் இது கட்சி தொண்டர்கள் மற்றும் தலைவர்களிடையே அதிக ஒற்றுமையை ஏற்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் இருபத்தி ஐந்தில் சட்டசபை சபாநாயகர் முன்னிலையில் ஆளும் திமுக உறுப்பினர்களால் jayalalithaa தாக்கப்பட்டார். கிழிந்த சேலையில் சட்டசபையை விட்டு வெளியேறினார். திமுக தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் வரை நான் சபைக்கு திரும்ப மாட்டேன் என்று சத்தியம் செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு jayalalithaa தேசிய அரசியலில் நுழையவும் லோக்சபா தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது இடங்களில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஸ்ரீபெரும்புதூரில் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் jayalalithaa கூட்டணி அமைத்தார் மற்றும் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் இருநூத்தி இருபத்தி நாலு மற்றும் முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தேர்தலில் வெற்றி பெற்றது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது தி இந்து நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் எம்ஜிஆரின் ஆட்சியை மீட்டெடுக்கும் வகையில் தனது அரசு கருணையுள்ள அரசாக இருக்கும் என்று jayalalithaa வாக்குறுதி அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஜூன் இருபத்தி ஐந்தில் தமிழக முதல்வராக jayalalithaa பதவியேற்றார். மாநிலங்களவையில் அவருக்கு பின்னால் அதிக உறுப்பினர்கள் உள்ளனர். தமிழக சட்டசபையிலும் அதிக எண்ணிக்கையிலான பெண் உறுப்பினர்கள் இருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பெண் சிசு கொலையை தடுக்க தொட்டில் குழந்தை திட்டம் என்ற மகத்தான திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதன் பின்னர் பெண்களால் மட்டுமே இயங்கும் காவல் நிலையங்களை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது jayalalithaa அரசு. அவர் அனைத்து காவல் பணிகளிலும் பெண்களுக்கு முப்பது சதவீத ஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தி ஐம்பத்தி ஏழு அனைத்து மகளிர் காவல் நிலையங்களை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து செப்டம்பர் ஏழில் அவர் தனது வளர்ப்பு மகன் வி என் சுதாகரனுக்கும் சிவாஜி கணேசனின் பேத்திக்கும் ஆடம்பரமான திருமணத்தை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மே ஒன்பதில் பர்கூர் தொகுதியில் jayalalithaa படுதோல்வி அடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் jayalalithaa தனது நெருங்கிய தோழி சசிகலாவுடனான உறவை முறித்துக் கொண்டார் மற்றும் அவரது வளர்ப்பு மகனை மறுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு டிசம்பர் ஏழில் கலர் டிவி ஊழல் வழக்கில் jayalalithaa கைது செய்யப்பட்டு முப்பது நாள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டார். அந்த நேரத்தில் அவர் மீது ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. அவற்றில் பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கு, டான்சி நில பேர வழக்கு மற்றும் வரம்பு மீறிய சொத்து வழக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தமிழகத்தில் அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஏப்ரல் பதினேழில் மக்களவையில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் அதிமுகவின் ஆதரவை வாபஸ் பெற்று பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான பாஜக கூட்டணி ஆட்சியை கவிழ்க்க jayalalithaa திட்டமிட்டார். இரண்டாயிரம் மே முப்பதில் கலர் டிவி வழக்கில் அன்றைய சிறப்பு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டார். மேலும் கீழ் நீதிமன்றத்தின் உத்தரவை உயர் நீதிமன்றம் உறுதி செய்தது. இரண்டாயிரம் பிப்ரவரி இரண்டில் பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கில் jayalalithaa குற்றவாளி. இரண்டு குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்ட அதிமுக பொதுச் செயலாளருக்கு ஓராண்டு கடுங்காவல் சிறை தண்டனை விதித்தது. இரண்டாயிரம் அக்டோபர் பத்துல டான்சி நிலபேரம் தொடர்பான வழக்குகளில் jayalalithaa மற்றும் அவரது தோழி சசிகலா ஆகியோர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டு சிறப்பு நீதிமன்றத்தால் மூன்று ஆண்டுகள் மற்றும் இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்னு மே பதினாலில் ஜெயலலிதாவின் வேட்பு மனுவை தேர்தல் ஆணையம் நிராகரித்தது. அதையும் மீறி இரண்டாவது முறையாக முதல்வராகிறார். கிரிமினல் குற்றங்களுக்காக அவர் தண்டனை பெற்ற நிலையில் உச்ச நீதிமன்றம் அதை வைத்திருக்க முடியாது என்று தீர்ப்பளிக்கும் போது அவரது நியமனம் சட்டப்பூர்வமாக ரத்து செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்னு செப்டம்பர் இருபத்தி ஒன்னில் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த jayalalithaa அவருக்கு பதிலாக ஓ பன்னீர்செல்வத்தை முன்னிறுத்தினார். டிசம்பரில் சென்னை உயர்நீதிமன்றம் டான்சி வழக்கு மற்றும் நிலக்கரி இறக்குமதி வழக்கிலிருந்து அவரை விடுவித்தது. ரெண்டாயிரத்தி இரண்டு பிப்ரவரியில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் jayalalithaa அமோக வெற்றி பெற்று முதல்வராக பதவியேற்றார். அவரது பதவிக்காலத்தில் அவர் பெண் போலீஸ் கமாண்டோக்களின் இந்தியாவின் முதல் நிறுவனத்தை உருவாக்கினார். ரெண்டாயிரத்தி மூணு நவம்பரில் டான்சி வழக்கில் அவரது விடுதலையை எஸ்சி உறுதி செய்தது. ரெண்டாயிரத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி பொது தேர்தலில் தோல்வியடைந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு ஆண்டிப்பட்டியில் jayalalithaa வெற்றி பெற்றார். ஆனால் அவரது கட்சி திமுகவிடம் படுதோல்வி அடைந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மே பதினாறில் தமிழக சட்டசபை தேர்தலில் பதிமூணு கட்சிகள் கொண்ட கூட்டணியில் அதிமுக வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக முதல்வராக பதவியேற்றார் jayalalithaa. ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை அம்மா வாட்டர், அம்மா பார்மசி, அம்மா உணவகம் போன்ற பல நலத்திட்டங்களை அம்மா என்ற பிராண்ட் பெயரில் அறிமுகப்படுத்தினார். ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பரில் செல்வி ஜெயலலிதாவிற்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையும் நூறு கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து குவிப்பு வழக்கில் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மீண்டும் முதல்வர் பதவியை இழந்தார். திரு பன்னீர்செல்வம் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் இடைத்தேர்தலில் அமோக வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்றார். இரண்டு முறை தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சில முதல்வர்களில் இவரும் ஒருவர். தனது அரசியல் வாழ்க்கையில் செல்வி jayalalithaa ஒன்பது தேர்தல்களை சந்தித்து ஏழில் வெற்றி பெற்றுள்ளார். ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்று சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் உடல்நலக் குறைவால் அனுமதிக்கப்பட்டார். கடுமையான நோய்வாய்ப்பட்டு எழுபத்தி ஐந்து நாட்கள் அதே மருத்துவமனையில் இருந்ததை தொடர்ந்து மாரடைப்பு காரணமாக ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ஐந்தில் காலமானார். மேலும் பதவியில் இருந்தபோதே இறந்த இந்தியாவின் முதல் பெண் முதல்வரும் இவரே. மக்களின் வாழ்வியலை மேம்படுத்தும் பல சிறப்பான நலத்திட்டங்களை செயல்படுத்திய செல்வி ஜெயலலிதா தற்போது உயிருடன் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்து சரித்திரம் படைத்தவர். நன்றி, வணக்கம். ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாம நிறைய திரை ஜாம்பவான்களுடைய வரலாறுகளையும் இதுல பதிவு பண்ணியிருக்கிறேன். அரசியல்வாதிகளுடைய வரலாறுகள், இந்த உலகத்திற்கு நம்ம சமுதாயத்திற்கு யாரை நம்ம அடையாளமா வச்சுக்கணும், யாரை முன்னிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஆஹ் ரொம்ப முக்கியமான இந்த சமூகத்திற்காக உழைத்த மக்களுடைய ரொம்ப கவனிக்கப்படாத, பரவலாக மக்கள்கிட்ட போய் சேராத நல்ல மனிதனுடைய நிறைய வரலாற்று தகவல்களை இந்த சேனலை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், ஆம், ஒரு லைஃப்ல ரொம்ப முக்கியமான சம்பவங்கள் மூலமா அவங்க லைஃப் வந்து வேற கட்டத்துக்கு தாண்டுற மாதிரியான அதி அற்புதமான சம்பவங்களை சந்தித்த மனிதர்களை பத்தியும் நான் இந்த சேனல்ல பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே இந்த ஆர் எஸ் ராஜா டாக்கீஸோடைய பிளே லிஸ்ட்ல இருக்குது. நிறைய நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. உங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரியான வீடியோக்களை நீங்க செலக்ட் பண்ணி பார்க்கலாம். இதுல இருக்கிற நிறை குறைகளையும் எனக்கு நீங்க வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் வேறு எந்த மாதிரியான வீடியோக்களை போடலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் நீங்க பதிவு பண்ணலாம். தொடர்ந்து நம்ம பயணம் செய்வோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்குமானால் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த, இந்த சேனலை மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.